மழைக்காலம் வந்தாச்சு, துணியை எப்படி காய வைக்கணும்னு ரொம்பவே டென்ஷனாக இருக்கா? ரொம்ப சின்ன இடம்தான் இருக்குது, ஆனால் காய வைக்க நிறைய துணி இருக்குன்னு கஷ்டப்படுறீங்களா? நான் சொல்ல டிப்பை ஃபாலோ பண்ணுங்க, சீக்கிரமாகவே காஞ்சிரும். சின்ன இடத்துல நிறைய துணிகளை காய வைக்கலாம். இது செய்கிறதுக்கு கொஞ்சம் திங்ஸ் வந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பிளாஸ்டிக் கயிறு இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த கயிறு வேணால் எடுத்துக்கலாம், ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பழைய வளையல் வந்து குழந்தைங்களுக்குள்ளது இருக்கும், அது வேஸ்ட்டாக இருந்ததுன்னா அது கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ட்ராக் ஷூட்டில் உள்ள இந்த மாதிரி கயிறு இருந்தாலும் பரவாயில்ல. நீங்கள் எது உங்களுக்கு பெட்டராக வீட்டில் இருக்கோ, கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கோ அந்த கயிறு எது வேணால் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பழைய பிளேட்டு நம்ம வீட்டில் இருக்கும், அதை ரீயூஸ் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி. இப்போ இந்த பிளேட்டில் நம்ம வந்து ஹோல் போடணும். அதுக்கு வேண்டி இந்த மாதிரி ஒரு கம்பி எடுத்துக்கிறேன். கம்பி எடுத்துட்டு நம்ம வந்து அடுப்பில் சூடு காட்டி நம்ம இதில் ஹோல் போடணும். இப்படி சூடு காட்டிட்டு நம்மளுக்கு கொஞ்சம் அடுக்கி அடுக்கி எல்லா இடத்துலையும் வந்து நம்ம ஹோல் போடணும். இந்த மாதிரி நம்ம ஹோல் போட்டுக்கலாம். தொட்டு தொட்டு நீங்கள் ஹோல் போட்டுக்கோங்க. எவ்வளோ வேணால் நீங்கள் ஹோல் போட்டுக்கலாம். ரொம்ப ஒரு அளவெல்லாம் உங்களுக்கு வந்து அவசியம் இல்லை, எங்கே வேணால் நீங்கள் போட்டுக்கலாம். எவ்வளோ தூரத்துக்கு நிறைய ஹோல் போடுறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு நம்மளுக்கு வந்து நிறைய துணி வந்து போடலாம். நீங்கள் பெரிய பிளேட்டாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய ஹோல்ஸ் வரும், நிறைய துணி காய போடலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஹோல் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பிளேட்டுக்கு 4 மூலையிலையும் ஒரு பெரிய 4 ஹோல் போடணும். இந்த ஹோலோட கொஞ்சம் கூட பெருசாக இருக்கணும். இந்த மாதிரி குத்தி கொஞ்சம் பெரிய ஹோலாக வந்து எடுத்துக்கோங்க. ஜஸ்ட் நீங்கள் இப்படி குத்திட்டு கொஞ்சம் அப்படியே அகலப்படுத்தினாலே அந்த ஹோல் வந்து பெருசாயிரும். இப்போ பாருங்கள், எல்லா ஹோல்ஸும் போட்டாச்சு. 4 ஹோல் வந்து பெரிய ஹோல் வந்து போட்டிருக்கேன். நேர் நேராக ஆப்போசிட்டில் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ஹோல்ஸ் வந்து நடுவில் போட்டுக்கலாம். இப்போ என்ன செய்யலான்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் கயிறு வந்து எடுத்துக்கோங்க. இதை வந்து கொஞ்சம் ஒரு அளவில் வந்து வெட்டிக்கணும். நம்ம ஒரு கை அளவில் எடுத்து கொஞ்சம் மடித்து கட் பண்ணிக்கிட்டோன்னா அளவு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி எடுத்து கட் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் வந்து ஒரே அளவில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு கயிறை கட் பண்ணிவிட்டு அதே அளவில் நிறைய கயிறை வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லா பீசஸையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை என்ன பண்ணலான்னா மேல் பாகத்தில் இந்த கயிறை விட்டுட்டு கீழ் பாகத்துலேருந்து அந்த கயிறை மேலே எடுக்கணும். இந்த மாதிரி எடுத்துட்டு மேலே வந்து முடிச்சு போட்டுக்கலாம். நம்ம போடுற கெட்டு பார்த்தீங்கன்னா நல்லா டைட்டாக இருக்கணும், லூஸாகக்கூடாது. அதே மாதிரி உள்ள கயிறு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா டைட்டாக நீங்கள் கெட்டிக்கோங்க. இதே மாதிரி எல்லா கயிறையும் நம்ம கெட்டிக்கலாம். மேலேருந்து கீழே எடுத்துட்டு கீழேருந்து மேலே எடுத்து நீங்கள் கெட்டிக்கலாம். ஜஸ்ட் இந்த மாதிரி நம்ம ஓட்டை போடும்போது ஹோல்ஸ் ஏதாவது இருக்கும், அது பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி குத்தி நம்ம வந்து அந்த ஹோல்ஸ் எல்லாம் வந்து எடுத்துடலாம். இந்த மாதிரி நல்லா டைட்டாக கெட்டிக்கோங்க. உங்கள்கிட்ட எவ்வளோ கயிறு இருக்கோ அவ்வளோ கயிறு நீங்கள் கெட்டிக்கோங்க. இப்போ என்கிட்ட வந்து ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் ஒரு 4-5 கயிறு வந்து எடுத்திருக்கேன். என்கிட்ட கொஞ்சம் கயிறு கம்மியாக இருந்து உங்கள்கிட்ட நிறைய கயிறு இருந்ததுன்னா இந்த ஹோல்ஸ் பாக்கி இருக்க ஹோல்ஸ்லலாம் வந்து நீங்கள் வந்து நிறைய கயிறு வந்து கெட்டிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த பெரிய ஹோலில் நம்ம கெட்டுறதுக்கு கயிறு வேணும். அதுக்கு இந்த கயிறை வந்து ஒரே சம அளவில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு நல்ல லெவலுக்கு நிற்கணும். அதனால் இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கணும். சேம் அளவில் வந்து ரெண்டு கயிறை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கயிறு தான் எடுக்கணும்னு இல்லை, உங்கள் வீட்டில் எந்த கயிறு இருந்தாலும் அதை நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா கீழ்ப்பாகத்துலேருந்து மேல் பாகத்தில் அந்த பெரிய ஹோலில் விட்டு எடுக்கிறேன். எடுத்துட்டு அதுக்கு நேராக ஆப்போசிட்டில் இருக்க ஹோலில் நம்ம விடணும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இப்போ தான் என்னோட சேனலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம என்னோட சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணுன்னா Subscribe பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஆப்ஷனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இதுக்கு மேலே நம்ம வந்து முடிச்சு போட்டுக்கணும். ஒரு 3 முடிச்சு வந்து போட்டுக்கோங்க. நல்லா டைட்டாக இருக்க மாதிரி முடிச்சு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஆப்போசிட் சைடும் நம்ம கெட்டணும். அதுக்கு வந்து மறு சைடில் உள்ள ஹோலில் இந்த மாதிரி நான் வந்து அதே மாதிரி கீழ்ப்பாகத்துலேருந்து மேல் பாகம் எடுத்துட்டு ஆப்போசிட் ஹோலில் போட்டுட்டு அதே மாதிரி எடுத்துக்கிறேன். இது பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் இது எதுக்காக நம்ம கெட்டுறோம்னு. கொஞ்சம் ஹேங் பண்ணி நிற்கிறதுக்காக தான் இந்த கயிறை நம்ம கெட்டிகிட்டு இருக்கோம். இது பார்க்குறது கொஞ்சம் தராசு போலே இருக்கும். அதனால தான் சம அளவில் எடுத்து கெட்ட சொல்கிறேன். நம்ம கீழே துணி போடும்போது அது கொஞ்சம் லெவலாக நிற்கிறதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம சேம் லெவலில் கெட்டி எடுக்கிறோம். அப்போ தான் கரெக்டாக நிற்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிற்கிது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேலே உள்ள கயிறை ரெண்டையும் சேர்த்து நம்ம முடிச்சு போட்டுக்கணும். அப்போ தான் இந்த ரெண்டு கயிறும் சேர்ந்து நிற்கும். இந்த மாதிரி வேற ஒரு த்ரெட் எடுத்து இந்த மாதிரி நம்ம கெட்டிக்கலாம். இந்த மாதிரி ஒரு 2-3 முடிச்சு வந்து சேர்த்து போட்டுக்கோங்க, அவராத மாதிரி நல்லா டைட்டாக நிற்கிற மாதிரி. அப்போ தான் இந்த ரெண்டு கயிறும் சேர்ந்து நிற்கும். இப்போ அதை அந்த பாக்கி உள்ள கயிறை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதை நடு பாகத்தில் பிடிச்சி இனி ஒரு முடிச்சியோ இல்லைன்னா கயிறோ நீங்கள் போட்டுக்கோங்க. அப்போ தான் கரெக்டான லெவலில் நிற்கும். இந்த மாதிரி ஒரு த்ரெட் எடுத்து அந்த இடத்துல நம்ம கெட்டிக்கலாம். நல்லா டைட்டாக இருக்க மாதிரி கெட்டிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் த்ரெட் எடுத்தீங்கன்னா நல்லா டைட்டாக நிற்கும். லூஸ் ஆகிற மாதிரி த்ரெட் எடுக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இந்த மாதிரி நம்ம ஹேங் பண்ணி விடுறதுக்கு ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி நீங்கள் கீழே இழுத்து விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு லெவல் வந்து கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலான்னா இதில் ஹேங் பண்ணுறதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நம்ம துணி வந்து ஹேங் பண்ணுறதுக்கு 2-3 ஊக்கு நம்ம ரெடி பண்ணணும். அதுக்கு நம்ம இந்த ஜஸ்ட் இந்த வளையலை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எஸ் மாதிரி வளைச்சி விட்டுக்கலாம். நம்மளுக்கு வீட்டில் தூக்கி போடுற சின்ன சின்ன வளையல் இருந்ததுன்னா இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக நீங்கள் வந்து ஹேங் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஜஸ்ட் கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வளைச்சிட்டு நீங்கள் எஸ் மாதிரி ஆக்கிட்டிங்கன்னா ஒரு ஊக்கு மாதிரி நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இப்படி எல்லா ஊக்கையும் நம்ம ரெடி பண்ணியாச்சு.
நம்ம இதை மாதிரி இதில் ஹேங் பண்ணி விடலாம். நம்ம அந்த கயரில் தொங்க போடுற துணியை தவிர எக்ஸ்ட்ரா துணி இருந்ததுன்னா இந்த ஹேங்கிங்கில் கூட நம்ம சின்ன சின்ன துணிங்களை வந்து ஹேங் பண்ணி விடலாம். ஸோ அதுக்கு வேண்டி தான் நம்ம இதை ரெடி பண்ணுறோம். இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம ஹேங் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்ம துணி காய வைக்கிற ஹேங்கிங் வந்து ரெடி ஆயிருச்சு. நீங்கள் வீட்டுக்குள்ளே எந்த இடத்துல காய போடுறீங்களோ அந்த இடத்துல இந்த மேலே ஒரு எஸ்கூக் போட்டு இந்த மாதிரி டைட் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த கொடியில் வந்து நின்றுரும். அதுக்கப்புறம் நம்ம துணியை வந்து கீழே காய போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு சிங்கிள் இடத்துல நம்ம இதை ஹேங் பண்ணுறதுனால நம்ம இந்த துணியை வந்து நிறைய வந்து காய போடலாம். இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு சைடு போகும், அது பிரச்சனை இல்லை. மறு சைடு துணி போடும்போது நம்மளுக்கு லெவல் ஆயிரும். நிறைய துணிகள் போடும்போது கரெக்டாக லெவலுக்கு நிற்கும். நீங்கள் லெவலாக இல்லைன்னு சொல்லிட்டு கவலைப்பட வேண்டாம். நிறைய ஊக்கில் வந்து எல்லா துணியும் நீங்கள் போடும்போது கரெக்டான லெவலில் வந்து இது நிற்கும். இந்த மாதிரி நம்ம ஹேங் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரே இடத்துல நம்ம நிறைய துணிகளை ஹேங் பண்ணும்போது நிறைய இடம் வந்து நம்மளுக்கு மிச்சப்படும். அந்த இடத்துல நம்ம வேறு துணிகளை காய போட்டுக்கலாம். நல்லா ஃப்ரீயாகவும் காயும். இந்த மாதிரி ஹேங் பண்ணி விடும்போது காற்று நல்லா உள்ளே அடித்து அந்த துணிகளை நல்லா காய வைக்கும். ஒரு சின்ன இடம் இருந்தால் போதும், நம்ம இந்த துணிகளை வந்து சீக்கிரமாகவே காய வச்சு எடுத்துடலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மழை காலத்தில் சிம்பிளாக நம்ம கொஞ்சம் இடத்துல இந்த மாதிரி ஹேங் பண்ணி நிறைய துணிகளை வந்து காய வைக்கலாம். நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு தான் இந்த மாதிரி நான் காட்டியிருக்கேன். நீங்கள் நிறைய துணிகளை வந்து ஹேங் பண்ணலாம். இந்த மாதிரி ஹேங் பண்ணும்போது நம்மளுக்கு கொடியில் நிறைய ஸ்பேஸ் கிடைக்கும். அந்த இடத்துல நம்ம நிறைய வேறு துணிகள் கூட போட்டுக்கலாம். இந்த மழை காலத்தில் நிறைய துணி வந்து வரும். ஸோ இந்த மாதிரி 2-3 கூட நீங்கள் செஞ்சு வச்சுட்டீங்க அப்படின்னா நிறைய வந்து ஸ்பேஸ் வந்து சேவ் பண்ணலாம். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் நிறைய வந்து வீடியோஸ், டிப்ஸ் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். டைம் கிடைக்குமோ செக் அவுட் பண்ணிக்கோங்க. இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இதே போல் நல்ல வீடியோவில் நெக்ஸ்ட் சந்திக்கிறேன். Until that, thank you, bye bye from Iniya Payanam. Thank you, thank you so much.